மார்கழி மாதம் துவங்குகிறது. பொதுவாக மார்கழியை பீடை மாதம் என்கின்றனர். பீடு உடைய மாதம் என்பது தான் மருவி காலப்போக்கில் பீடை மாதம் என்றாகி விட்டது. பீடு என்றால் பெருமை. பெருமை உடைய மாதம். தமிழ் மாதங்களில் ஒன்பதாவது மாதமாக வரும் மார்கழி பெரும் சிறப்பு வாய்ந்தது. மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை. பூலோகத்தில் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை மாதம் தொடங்கி ஆனி வரை தேவர்களுக்கு பகலாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவாகவும் இருக்கும். அந்த வகையில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் மார்கழி. தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மானுடர்கள் இறைவனை வழிபட வேண்டியது அவசியம். மாதங்களில் நான் மார்கழி என்கிறார் கிருஷ்ண பகவான். மார்கழி தனுர் மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில் குருவின் வீட்டில் குடியேறுகிறார். மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலை துயிலெழுந்து மனமுருகி இறைவனை பிரார்த்திக்க மனதிற்கு பிடித்த கண்ணுக்கு நிறைந்த கணவன் கிடைப்பார் என்பது புராணங்கள் கூறும் நம்பிக்கை. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே பற்றற்ற வாழ்வை வாழ இறைவனின் திருவடியையே நினைத்திருக்க வேண்டும்.